ஆக்டர் Sivakarthikeyan திருச்சியில் அவர் படித்த ஸ்கூலுக்கே சீஃப் கெஸ்டாக போயிட்டு மாணவர்கள் முன்னாடி சிறப்புரையாற்றி ஆசிரியர்களெல்லாம் பயங்கரமாக கலாய்ச்சிருக்காரு. அதாவது மாணவர்கள் தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்துவதற்கு தயங்காதீர்கள். அண்ட் அதே சமயம் ஸ்கூல் லைஃபை என்ஜாய் பண்ணவும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஸ்கூல் லைஃபுக்கு அப்புறம் அந்த அளவுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவே இல்லை. ஸோ மினிமம் பாஸ் பண்ணுற அளவுக்காவது படிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் என்னோட படித்த கிளாஸ்மேட்டு இங்கே டீச்சராகவும் இருக்காரு. ஸோ அதை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தென் பேசிட்டு இருக்கும்போதே ஒரு ஆசிரியர் எழுந்து போக, சார் நீங்க கிளாஸ் எடுக்கும்போது நான் எழுந்து போயிருக்கேன்னா இப்போ ஏன் எழுந்து போறீங்கன்னு சொல்லிட்டு அவரை பயங்கரமாக கலாய்ச்சி விட்டாரு. அண்ட் இன்னொரு ஆசிரியர் பத்தி பேசும்போது இவருக்கு 60 வயசு ஆயிடுச்சுன்னு சொல்றாரு. பட் ஆனால் நம்பவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஞாபக சக்தி இவருக்கு இருக்கு. நான் படிச்சப்ப இருந்த மிஸ்லாம் இப்போ எங்க இருக்காங்கன்னு கேட்டா அதெல்லாம் கரெக்டா ஞாபகமா சொல்றாரு அப்படின்ற மாதிரி டீச்சர்ஸ் எல்லாம் செம ஃபன்னா வச்சு செஞ்சுட்டாரு. அண்ட் இன்னொரு பக்கம் Sivakarthikeyan அவர்கள் ஸ்டேஜுக்கு வந்த உடனே ரஜினி அவர்களோட சிவாஜி படத்துல இருந்து பராசக்தி ஹீரோடா அப்படின்ற ஒரு டைலாக் வேற போட்டு விட்டாங்க. ஸோ பராசக்தி டைட்டில் டீசருக்கு அப்புறம் இந்த ஒரு டைலாக் பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அண்ட் பராசக்தி படத்தோட ஷூட்டிங் தான் இப்போ பரபரப்பா போயிட்டு இருக்கு. சென்னையில போயிட்டு இருந்த ஷூட்டிங் முடிஞ்சு இப்போ நெக்ஸ்ட் ஷெடியூல் பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கப்புறம் அடுத்த ஷெடியூல் சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில நடக்க போகுது. ஸோ அமரன் வெற்றிக்கு அப்புறம் ஒரு பிரம்மாண்ட ப்ராஜெக்டா இந்த பராசக்தி படத்தை பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு ஏற்ற மாதிரியே டைட்டில் டீசரும் பயங்கர ப்ராமிசிங்கா இருந்துச்சு. ஒரு நல்ல எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த நிலையில தான் Sivakarthikeyan அவர்களையும் அண்ட் பராசக்தி படத்தோட ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களையும் அவர் படித்த ஸ்கூல்ல இருந்து சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு கிரீட் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கோலிவுட் பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம மணி மூவி பஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.